Hi friends, welcome to THAMEES GAMING YouTube channel. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், பஸ் கேமுக்கு வந்துட்டு பம்பர் ஃபைல் ஒன்று தான் பார்ப்போம். நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டது தான், ஜெட் பஸ்ஸுக்கு வந்துட்டு ஒரு பம்பர் ஃபைல் ஒன்று போடுங்க அப்படின்னு. நம்ம வந்துட்டு எல்லா பஸ்ஸுக்கும் அப்ளை ஆகிற மாதிரி ஒரு ஃபைல் ஒன்று இந்த வீடியோவில் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதை எப்படி அப்ளை பண்ணுறன்றதை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஏண்டா இந்த ஃபைலை கொண்டு நீங்கள் பஸ் கேமில் போட்டால் மட்டுங்கானா பிஎஸ்எஸ்ஐடி கேமுக்குள்ளாடி சின்ன சின்ன சேஞ்சஸ்லாம், அவ்வளோ பெரிய இதுன்னு இல்லை, சின்ன சேஞ்சஸ்லாம் பண்ணுற மாதிரி வரும், அவ்வளவுதான். அதனால தான் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும். அது இந்த வீ அது மாதிரி இந்த ஃபைல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை தட்டி விட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கமெண்ட் பாக்ஸ் வந்துட்டு ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் இந்த ஃபைலை எப்படி எட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி விளங்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டவுன்லோட் லிங்க் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் நான் பின் பண்ணி வச்சுருப்பேன். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறேன்னு சொல்லி டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன். நிறைய தெரிஞ்சவங்க டவுன்லோட் பண்ணிங்க ஈஸியாக, தெரியாதவங்க வந்துட்டு அந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளோட டவுன்லோட் லிங்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணலாம். வீடியோ பார்த்துட்டீங்கன்னா ஈஸியாக டவுன்லோட் பண்ணிடுவீங்க. பிஎஸ்எஸ்டி கேமுக்கு கே ஃபைல் போட தெரியலாட்டியும் அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டுட்டோரியல் வீடியோவும் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க நம்ம ஃபைலை பிஎஸ்எஸ்ஐடி கேமில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம பஸ் கேமில் வந்துட்டு சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதாவது அந்த பம்பர் ஃபைலை வந்துட்டு அப்ளை ஆகிறதுக்கு பிஎஸ்எஸ்ஐடி கேமில் டிஃபால்ட்டாக ஒரு பம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு லாஸ்ட் அந்த லாஸ்ட்டில் உள்ள பம்பரை பை பண்ணால் தான் நம்ம இந்த க்ரியேட் பண்ண ஃபைல் வந்து சேஞ்ச் ஆகிற மாதிரி இது வந்துருக்கும். உங்களுக்கு விளங்கலாடி வீடியோ வந்துட்டு ஃபஸ்ட்லேருந்து போய் பார்த்துக்கோங்க, என்ன செஞ்சதால் பம்பர் ஃபைல் வந்துட்டு அப்ளை ஆகுதுன்னு சொல்லி. இப்போ வாங்க நம்ம ஃபைலை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். எல்லோரும் வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் வந்துட்டு இந்த அப்பை வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளே ஸ்டோருக்குள்ளே நம்ம போய் காட்டுறேன்.
ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ரேர் ஆப்னு சொல்லி அடிங்க. அடிச்சிங்கன்னா இந்த இருக்குது. இந்த ஆப்பை வந்துட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரேர் ஆப்புக்குள்ளே போவோம். போயிட்டு இப்படி வரும். அதில் வந்துட்டு டிஸ்மிஸை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு டவுன்லோட் ஃபோல்டருக்குள்ளே போங்க. அதுக்கு பிறகு நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிற பம்பர் ஃபைலை தேடி எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய ஃபைல் வச்சுக்கிறதால என்ன வச்சுக்கிட்டு தெரியல. நான் தேடி வச்சு எடுத்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது நம்மளோட பம்பர் ஃபைல். அதை வந்துட்டு நம்ம எக்ஸ்ட்ரா டியர் பண்ணணும். இப்போ வந்துட்டு அதை ஒரு சிப் ஃபைல் வந்துட்டு அதை ரோமர் ஃபைலாக மாற்றி எடுக்கணும். அதுக்கு வந்துட்டு இப்போ லாங் ப்ரெஸ் பண்ணுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சைட்டில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா டியர்னு சொல்லி வந்துட்டு தானே, அதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பாஸ்வேர்ட் போடுறதில்ல, பாஸ்வேர்ட் போட்டோம் அப்படின்னு சொன்னால் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணும்போது பாஸ்வேர்டு அடிக்க சொல்லி கேட்கும். வீடியோவில் என்ன பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கோமோ அந்த பாஸ்வேர்டு பார்த்து சரியாக டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு எக்ஸ்ட்ரா டியர் பண்ண ஃபைல் வந்துட்டு இங்கே இருக்குது. இதை கொண்டு இப்போ நம்மளோட பஸ் கேமில் போடுற வேலை மாதிரி தான், காப்பி பேஸ்ட் பண்ணுற வேலை தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது நம்மளோட பம்பர் ஃபைல். அதை வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு காப்பி டு கிளிக் போர்டு தானே, அதை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே ஒரு மெனு பட்டன் நம்ம இருக்குது தானே, ஒரு த்ரீ டாட் போட், அதை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு டிவைஸ் ஸ்டோரேஜ், நெக்ஸ்ட்டு வந்துட்டு அண்ட்ராய்ட், இதில் வந்துட்டு ஓபிபி, இதில் வந்துட்டு நம்மளோட பஸ் கேம் தான் ஃபைல் ஒன்று போட்டுக்கோம். B S S I D dot com Mario B S S I D அப்படின்னு சொல்லி போட்டுக்கோம். அதுக்குள்ளே போய்க்கோங்க. போனீங்கன்னா நம்மளோட ஓபிபிக்கும் அதை வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் ஓப்பன் இருக்கு தானே, அதை வந்துட்டு கொடுங்க.
நெக்ஸ்ட்டு வந்துட்டு அசட், அதுக்கப்புறம் பின்னை கிளிக் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் டேட்டாவை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இப்போ நம்ம அந்த காப்பி பண்ணிட்டு வந்த ஃபைலை வந்துட்டு இங்கே பேஸ்ட் பண்ணணும். இந்த ஐக்கு பேஸ்ட் பட்டன் இங்கே வந்துட்டு பேஸ்ட் பண்ணிங்கன்னா வேலை முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களோட ஃபைல் வந்துட்டு உங்களோட கேமில் வந்துட்டு அப்ளை ஆகிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு உடனே நோட்டிஃபை ஆகும். Okay friends, bye.